காலம் அப்படிங்கிறது ஒரு வருஷம்னு சொல்லக்கூடியதை அது ரெண்டு அயனமாக பிரிப்பாங்க. அயனம்ங்கிறது வழி. ஒன்று தட்சிணாயனம் அப்படின்னு சொல்லக்கூடிய தெற்கில் நோக்கி சூரியன் போகக்கூடியது, நகரக்கூடியது. உத்தராயணம் சொல்லக்கூடிய வடக்கு நோக்கி நகரக்கூடியது. காலம் ரொம்ப முக்கியமானது. இந்த ஒரு வருஷத்தை எடுத்தோம்னா ரெண்டு பாகமாக அயனமாக பிரித்து, அந்த ரெண்டு ரெண்டை ஒரு ரித்துவாக பிரித்து, அந்த ரித்துவில் பட்சத்தை பிரித்து, அந்த பட்சத்தில் மாதத்தை பிரித்து, அந்த மாதத்தில் திதியை பிரித்து, அந்த திதியில் நட்சத்திரம், நட்சத்திரத்துக்குள்ளே யோகம், யோகத்துக்குள்ளே கரணம். இந்த மாதிரி காலத்தை இந்த மாதிரி கணக்கு பண்ணி நம்ம முன்னோர்கள்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் உண்மைதான். அஸ்ட்ராலஜின்னு சொல்லக்கூடிய இந்த வான சாஸ்திரம் இன்றைக்கி ஜோசியம்னு சொல்கிறாங்க, அது ஜோதிஷம் அப்படின்னு பேர். ஜோதிஷம் அப்படின்னா ஒரு தீர்க்க தரிசனத்தோட இதெல்லாம் பண்ணால் நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு இதனால நம்ம முன்னோர்கள் நமக்கு வழி வழியாக அது கொடுத்தது. இப்போ வரக்கூடிய ஆடி மாதத்தில் ஆடி அமாவாசை அப்படின்னு, பொதுவாகவே அமாவாசை அப்படின்னு பித்திருக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, முன்னோர்கள்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு அன்னைக்கு அவங்கள மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கணும். எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? இந்த உடம்புக்கு சோறும் தண்ணியும் கொடுத்து நம்மை வளர்த்து ஆளாக்கிய நம்மளுடைய முன்னோர்களுக்கு அன்னைக்கு கண்டிப்பாக சோறும் தண்ணியும் கொடுக்கணும். அது நம்ம அவங்கள மறவாமல் இருக்கோம், மறக்காமல் இருக்கோம் அப்படிங்கிறத நினைவுபடுத்தி அதன் மூலமாக அவங்களுடைய ஆசீர்வாதத்தை நமக்கு நாம் வாங்கிக்கிறது. இப்போ இந்த ரித்துன்னு சொல்லக்கூடிய இந்த ரித்துக்கள்லாம் இருக்குது. ஸ்ப்ரிங், சம்மர், ஆட்டம், வின்டர், இந்த மாதிரி இங்கிலீஷ்காரன் பிரிக்கிறான். இந்த ரித்து அப்படிங்கிறது ஒரு பொண்ணு ரித்துவாரா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி ரித்து ஒரு மாதம் பிறக்கிறது அப்படின்னாலே அதில் பல ரகசியங்கள் இருக்குது. ஒரு அம்மா அப்பாவனுடைய சேர்க்கையினால தான் ஒரு குழந்தை வருது. அது மாதிரி ஒரு பெண் ரித்து அடைஞ்சாதான் அவள் குழந்தை பெறுறதுக்கு தகுதியாரா. அந்த மாதிரி இந்த ரித்துங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த ரித்துவில் இந்த காலம்ங்கிறது முக்கியம். ஆடி மாதம் ரொம்ப முக்கியம். ஏன் முக்கியம் அப்படின்னா, ஆஷாடம்னு சொல்லக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் அந்த தட்சிணாயனம் சொல்லக்கூடிய புண்ணிய காலம். இதுக்கப்புறம் பார்த்தோன்னா எல்லாமே இருட்டாக இருக்கும். வரக்கூடிய விழாக்கள் எல்லாமே ஒளி நிறைந்ததாக இருக்கும். பிள்ளையார் சதுர்த்தியிலேருந்து சபரிமலை ஐயப்பன், திருவண்ணாமலை தீபம், நவராத்திரி, தீபாவளி, தை, மகர சங்கராந்தி ஐயப்பன் பொன்னமலை மேடில் அதை ஏற்றுற வரைக்கும் ஃபுல்லாக ஒளிமயமாக இருக்கும். நமக்கு ஒளி கொடுத்துக்கக்கூடிய இறைவனை அதை வழிபடக்கூடிய காலமாக இருக்கும். இதில் ஆடி அமாவாசை ரொம்ப முக்கியம். ஏன் முக்கியம் அப்படின்னா, உத்தராயணத்தில் ஒரு அமாவாசை, தை அமாவாசை வருது. தட்சிணாயனத்தில் ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை இன்றைக்கி என்ன பண்ணணும்? ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அன்னைக்கு காலம்பரை எழுந்தோடனே பல்ல தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணி நல்ல வஸ்திரமாக வேஷ்டி கட்டிண்டு இந்த மாதிரி விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு அங்கே இருக்கிற பூஜை அறையை நம்ம சுத்தம் பண்ணி பக்கத்தில், அதாவது இந்த ஆடி அமாவாசைக்கு சொல்லக்கூடிய தர்ப்பணம் அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்க. பிண்டதானம் அப்படின்னு சொல்லுவாங்க, தர்ப்பணம்னு ஒன்று பண்ணுவாங்க. ரெண்டும் அன்னம் தீர்த்தம். காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உலக. காக்கா எப்படி எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பிட்றதோ அது மாதிரி ஆக்கம்னு சொல்லக்கூடிய அந்த செழிப்பு யாருக்கு இருக்குன்னா எல்லாரையும் சேர்ந்து பந்துக்கள்லாம் சேர்ந்து அண்ணா தம்பி இந்த மாதிரி எல்லாரும் இருப்பாங்க. இப்போ பல பல இடத்துல சின்ன ஃபேமிலியாக போனதுனால அங்கங்கே போயிடுறோம். பட் எல்லாரும் சேர்ந்து அந்த முன்னோர்களை வழிபடலாம், தப்பு ஒன்றும் இல்லை. ஒரு அண்ணா தான் பண்ண போகிறார், அதனால் ஒரு பக்கத்தில் ஒரு விளக்கேற்றி வச்சு ஒரு பிள்ளையாருக்கு ஒரு பூஜை பண்ணி ஒரு ஐயர் இருந்தார்னா வீட்டிலேயே பண்ணலாம், இல்லை குளத்தங்கரையில் பண்ணலாம், இல்லை ஆத்தங்கரையில் பண்ணலாம், இல்லை கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற குளத்தில் பண்ணலாம், இல்லை ராமேஸ்வரம் போகக்கூடிய மிகவும் புண்ணியமாக கருதப்படக்கூடிய க்ஷேத்திரம் எல்லா அதனுடைய சங்கமம் நதியெல்லாம் சேரக்கூடிய இடத்துல அந்த இலையை விரித்து அந்த தர்பைகளெல்லாம் விரித்து சங்கல்பம் பண்ணி இது மாதிரி வந்து என்னுடைய முன்னோர்களுடைய திருப்திக்காக அக்ஷய திருப்தியர்த்தம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அன்னைக்குடைய நாள் நட்சத்திரம் அதெல்லாம் சொல்லிக்கலாம். எல்லாத்தையும் சொல்லி அந்த பித்திருக்களுக்கு அன்னமாக இருக்கக்கூடிய அவங்கவங்க வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பக்குவம் பண்ண அன்னமாக உருண்டையாகோ இல்லை பக்கத்தில் அவங்கவுங்க குல வழக்கப்படி ஒரு பருப்பு, பைத்தம்பருப்பு, வாழைப்பழம், எள்ளு, அரிசி இதெல்லாம் பண்ணி அந்த பிண்டத்துக்கு நைவேத்தியம் பண்ணி வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய்லாம் உடைச்சி ஊதுபத்தியெல்லாம் காட்டி தீபம் காட்டி பிரார்த்தனை பண்ணி என்னுடைய குலத்தில் சென்றவர்களே, முன்னோர்களே, பித்திருக்களே, எங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் நல்லதாக இருக்கணும், நல்லதாக அமைய வேண்டும், எங்களை ஆபத்திலேருந்து காப்பாற்றுங்க, எங்களுக்கு வரக்கூடிய மழலை செல்வம், குழந்தை செல்வம், மற்ற செல்வங்கள், தானியம், தனம், செல்வங்கள், தொழில் விருத்தி, இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்மளுடைய வேண்டுதல் இருக்கும். அந்த நேரத்தில் நிஜமாகவே அன்னைக்கு நல்லா அழகாக குளிச்சுட்டு இந்த மாதிரி வீட்டிலேயோ இல்லை ஆத்தங்கரையிலையோ நம்ம அன்னைக்கு பண்ணோம் அப்படின்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிட்டும். அதனால் தொழில் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி, குழந்தை செல்வம், நம்ம என்ன அன்றைக்கி பிரார்த்தனை பண்ணிக்கிறோமோ அது எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும், சந்தேகமே இல்லை. இதில் 3 கடனில் இது ரொம்ப முக்கியம். ஒன்று தேவக்கடன், கோயிலுக்கு போகிறோம், அந்த தேவக்கடன், அந்த தேவர்கள்னு சொல்லக்கூடிய விஷ்ணு, மகாவிஷ்ணு, சிவன் கோயில், அம்பாள் கோயில், மாரியம்மன் கோயிலுக்கு போகிறோம், அந்த தேவக்கடனை தீர்க்கிறோம். ரிஷி கடன் அப்படின்னு இது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய குலம் என்ன, நம்மளுடைய கோத்திரம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்குன்னு சில வழக்கங்கள்லாம் இருக்குது. அதை கண்டிப்பாக அந்த வழக்கத்தை நம்ம அடுத்த சந்ததிக்கு கண்டிப்பாக கொண்டு போகணும். நமக்கு முதல்ல தெரியணும், அதை கொண்டு போகணும். கொண்டு போயிட்டு அதை கொண்டு போகிறதுனால நமக்கு ஒரு மனசாந்தி கிடைக்கும். நமக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க, நமக்கு கூட வரவங்க, நம்ம பின்னாடி வரவங்களும் நம்ம சொல்கிறபடி கேட்குறாங்கன்னு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த பித்திரு கடன்னு சொல்லக்கூடிய இந்த எள்ளு ஜலம் இறைக்கிறது. காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீ, ஆக்கமும் அன்ன நீராக இருக்கே உள்ள அன்னமும் நீரும் அன்னைக்கு எள்ளு ஜலந்தை இறைக்கணும். இந்த மாதிரி ஆடி அமாவாசை வரக்கூடிய வியாழக்கிழமை 24/7/2027 வியாழக்கிழமை வருது. அன்றைக்கி முக்கியமான காலம்னு பார்த்தோம்னா மத்தியானம் ஒரு 11 மணிக்கு மேலே வசதியான காலம். அன்றைக்கி ஒரு வேளை தான் சாப்பிடணும். மற்ற கெட்ட பழக்கம் எதாக இருந்தால் அன்றைக்கி அதை கண்டிப்பாக விட்டுறணும், அதை பண்ணக்கூடாது. அப்புறம் வந்து அசைவ உணவு இதெல்லாம் தவிர்க்கணும், ஒரு வேளை தான் சாப்பிடணும். பித்தர்களை பிரார்த்தனை பண்ணி அன்றைக்கி பிண்டம் வைத்து அந்த சார்த்தம்னு சொல்லக்கூடிய அந்த திதியை கொடுத்து எள்ளு ஜலம் இறைத்து அந்த பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய அனுகிரகத்தை நாம் அன்னைக்கு வாங்கிக்கணும்.